Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் உங்கள் சாந்தகுமார், A L P astrologer, சென்னையிலேருந்து. கடந்த சில வீடியோக்களில் கடன் பற்றி பேசியிருந்தோம். அப்போது நிறைய பேர் ஃபோன் பண்ணி கடன் அடைக்கிறதுக்கான வழிமுறைகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதை ஜோதிட ரீதியாகவும் பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இது என்னென்னா, ஜோதிடம் தனியாகவும் வாழ்க்கை வேறு மாதிரியாகவும் இல்லை. வாழ்க்கையில் இருக்கிறது தான் க ஜாதகத்தில் வருது, ஜாதகத்தில் இருக்கிறது தான் வாழ்க்கையில் வருது. கரெக்டாக? அப்போது கடன் அப்படின்னா என்ன? கடன் வாங்குறது நல்லதா கெட்டது? கடன் ரொம்ப நல்லது. அது வந்து குட் டெப்ட் பேட் டெப்ட்னு ஏற்கனவே பேசியிருக்கோம். நல்ல கடன் இருக்குது, கெட்ட கடன் இருக்குது. கடன் வாங்கி முதலீடு செய்யலாம், கடன் வாங்கி விரயம் பண்ணக்கூடாதுன்னு வாங்க. முதலீடு பண்ணுறதுக்கு கடன் வாங்கலாம், தப்பில்லை. ஆனால் முதலீடு பண்ணாமல் விரயம் பண்ணுறதுக்குன்னு செலவு பண்ணக்கூடாது. அதாவது லிவ் வித்தின் your means அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ வழி இருக்குதோ அவ்வளோதான் செலவு பண்ணணும். உங்கள் வரவுக்கும் செலவுக்கும் ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அப்போ கடன் எங்கேருந்து உருவாகுதுன்னா, வருங்காலத்தில் வரப்போகக்கூடிய கிடைக்கக்கூடிய வருமானத்தை நம்பி இப்பயே செலவு பண்ணுறது தான் கடன். நீங்கள் கரெக்டாக பாருங்கள், எப்போவுமே செலவு எப்படி பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு நாளை இப்போ கிடைக்காது, ஆனால் பின்னாடி கிடைக்கும்ன்றத நம்பிக்கையின் பேரில் வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கடனில் வந்து நிற்கும். அப்போது உங்கள் செலவினத்துக்கும் கடனுக்கும் இருக்கிற தொடர்பு இருக்குது. அப்போ விரயம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு, ஆறுன்றது உங்கள் கடன். ரெண்டு விதமாக என்ன இன்றைக்கி விஷயத்தை அங்கே பேச வேண்டியிருக்கு. கடன் ஏன் வாங்குறோன்றதை பார்ப்போம். கடன் தீர்ந்த பிறகு ஒரு சிலருக்கு சிக்கல் வரும், அது வேறு சிக்கல்கள் வருது. கடன் அடைச்சி முடிச்சிடுறாங்க, அதனாலேயே அவங்களுடைய முன்னேற்றத்தை பாதிச்சிடும். கடனெல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஒரு வெறுமை இருக்கும், அங்கே முன்னேற்றம் இல்லாத தன்மை உருவாகிடும். அப்போ கடன் வந்து முன்னேற்றத்துக்கு ஒரு முக்கியமான திறவுகோல். கடனை பயன்படுத்தி ஜெயிக்கிறவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. இன்றைக்கி கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே கடன் வாங்கிட்டு இருக்கு. இப்போ கடன் தப்பான விஷயம்னா அது ஆறாம் பாவம்னு ஒரு கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டம் கடனுக்குன்னு ஒரு ஒதுக்குதல் இருக்காது. பன்னிரெண்டு விரயம் தப்பான ஒரு பாவகம்னா வாழ்க்கையில் செய்யவே கூடாத விஷயம்னா அதுவும் இருந்திருக்காது. இதெல்லாம் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் பன்னிரெண்டு கட்டங்களில் ஒரு நாலு கட்டம் நமக்கு நெகட்டிவ் மாதிரி தெரியுது, ஆனால் அங்கே தான் முன்னேற்றங்களும் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் படிக்கவும் சொல்கிறோம். சரி, ஆறு பன்னிரெண்டு, ஆறுக்கு நேர் எதிர்பாவம் தான் பன்னிரெண்டு. இது நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு ஒரு வட்டம், ஒரு வீல், ஒரு சைக்கிளினுடைய ஒரு சக்கரம்னு எடுத்துக்கோங்க. அதில் இருக்க கம்பி கம்பியாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது தான். ஒரு கம்பி நசுங்கிச்சு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பக்கம் வீங்கும்.
இப்படி தான் அந்த வட்டம் வட்டமாக இல்லாமல் ஒரு பக்கம் வீங்கி இருந்த அந்த வீல் எப்படி ஏற்றத்தாழோடு ஏறி இறங்கு டம்மு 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 டம்முன்னு போகுமோ அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு பக்கம் இல்லாமல் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணணும். கடனும் விரயமும் ஒரு பேலன்ஸ்குள்ளார இருக்கிற விஷயம். அதே மாதிரி தான் நம்ம ஆறையே பேசிகிட்டு இருக்கோமே, எட்டு பேச வேண்டாமான்னா, எட்டு தீரா கடன். தீரா கடன் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்துக்கு எதிர்பாவம். அப்போ வருமானத்துக்கு எதிர்பாவகம். அப்போ தீரா கடன் எங்கேருந்து வருதுன்னா, கடன் இல்லை, அது வருமானம் குறைவுன்றது அர்த்தம். வருமானத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதும், ஏற்கனவே செய்த வினைகள் அதை நம்ம பிளான் பண்ணாமல் எக்ஸிக்யூட் பண்ணாததுனால இன்றைக்கி தவறான ஒரு முடிவில் வந்து நிற்குது அப்படிங்கிறது தான் எட்டாம் பாவம் தீரா கடன் அப்படிங்கிறது. ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன், ஜோதிடம் எப்படி இயல்பான ஒரு வாழ்வாதாரத்தோட தொடர்பு இருக்கிற விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். நல்லது. இப்போ ஆறு கடன் அடைக்கும் போது ப்ராக்டிக்கலாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஒரு பதினஞ்சாயிரரூவா நான் இஎம்ஐ கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னா, இந்த இஎம்ஐ முடிஞ்ச பிறகு உடனேவே நமக்கு இன்னொரு கடன் தான் உருவாயிடும். அப்போ அந்த கடன் வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணணும்னா, பதினஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டுறீங்களா, எவ்வளோ இஎம்ஐ கட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுடைய சேமிப்பு இருக்கணும். எவ்வளோ இஎம்ஐ கட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சேமிப்பு வரணும். சேமிப்புன்றதும் பன்னிரெண்டாம் பாவம். சரிங்களா? அப்போது அது விரயமாக மாற்றுறீங்களா சேமிப்பாக மாற்றுறீங்களா உங்கள் கையில் இருக்குது. உங்கள் சேமிப்பும் இஎம்ஐயும் எடுத்து வச்ச பிறகு பேலன்ஸ் என்ன இருக்குதோ அதை தான் உங்களுக்கு விரயம் பண்ணுறதுக்கான தகுதி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சேமிப்பில் இல்லாத பணத்தை செலவு பண்ணுற உரிமையே கிடையாது. இதை முதல்ல என் பணம் இல்லை அப்படிங்கிற உணர்வோடு அந்த பணத்தை கையாள கற்றுக்கணும். What is left over is for expenses. சரிங்களா? உங்கள் முதலீடு போக மிச்சம் இருக்கிறது தான் விரயத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒழுக்கம் இருக்கவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. ஆறுக்கும் அஞ்சுக்கும் தொடர்பு இருக்குது. ஒழுக்கம் அஞ்சு, ஐந்தாம் பாவகம். சரிங்களா? அப்போ ஆறு கடன்றது அதை சரி பண்ணணும் அப்படின்னா ஐந்துலேருந்து செயல்படுத்தணும். சரிங்களா? இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது பாருங்கன்றதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ பன்னிரெண்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும். எவ்வளோ இஎம்ஐ கட்டுறீங்களோ அவ்வளோக்குள்ள சேவிங்ஸ் பண்ணி முடிக்கும்போது, இப்போ எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது. இந்த பத்து லட்சம் கடன் முடிக்கும்போது என்கிட்ட பத்து லட்ச ரூபா சேவிங்ஸ் இருக்கணும். சார் அதை முன்னாடியே நான் கடனாக முடிச்சிடலாமே, அப்படி பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறன்றதை கடன் கொடுத்தவங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லாதீங்க. இது ஒரு சிக்கல் வரும். எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்கணும் லைஃப்பில். உங்கள் மனைவிகிட்ட அல்லது உங்கள் கணவர்கிட்ட கட்டாயமாக நீங்கள் சொல்லிக்கணும், அது வேறு. ஆனால் அதை தாண்டி குடும்பத்தை தாண்டி வெளியில் போய் உங்கள் பொருளாதாரத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணாதீங்க.
அது உங்களை மிஸ்யூஸ் பண்ணும்படியான சூழ்நிலை வரும். இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ கடன் சேமிப்பு, இப்போ கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் முடிக்கும்போது கடன் அளவுக்கு உங்களுக்கு சேமிப்பு வரணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். இல்லைன்னா எங்கே ஆரம்பிச்சிங்களோ அதில் பாதாளத்தில் இருந்து கடனில் அடைச்சா மீண்டு வந்து ஜீரோ வந்த பிறகு ஒரு பேலன்ஸ் திரும்ப வெறுமை இருக்கும், முன்னேறத்துக்கு வழி இல்லாமல் போயிடும். அது பண்ணக்கூடாது. இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.